எனது மனைவி மேலே இருந்த ஒரு முறைப்பாட்டின் அடிப்படையிலே அந்த பிடியாணைக்கமைவாக இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி அன்று கைது செய்யப்பட்டார். அந்த கைதுக்கு முதல் ஒரு வாரம் என்று நினைக்கிறேன். அதுக்கு முன்னாக இப்படிப்பட்ட அரசியல் பழிவாங்கல் அராஜகங்களுக்கு எதிராக எனது மனைவியார் காத்தான்குடி போலீசாரில் உரிய சட்ட முறைப்படி முறைப்பாடுகளை செய்திருந்தார். அந்த முறைப்பாடுகள் எதுவும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. அதன் தொடர்ச்சியாக மூன்றாம் நாள் நினைக்கிறேன் மனைவி கைது செய்யப்பட்டு அந்த வழக்குக்காக சிறையில் அடைக்கப்படுகிறார். அந்த வழக்கிலே எனது பெயரும் உள்ளடக்கப்பட்டிருந்தது. ஆனால் நான் கைது செய்யப்படவில்லை. அப்ப அதை நான் இப்பொழுது புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப அரசியல் பழிவாங்கலின் நிமித்தமாக எனது மனைவியே குறிவைக்கப்பட்டிருந்தார். எனினும் அந்த இங்கே உள்ள சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டு நாங்கள் வழக்குகளை எதிர்கொள்ள நாங்கள் உறுதி எடுத்துக்கொண்டு அந்த வழக்கில் எனது பெயரும் உள்ளடக்கப்பட்டிருந்ததன் விளைவாக நானும் அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு தன்னிச்சையாக நான் சுயமாக ஆஜரானேன். அதன் அடிப்படையில் அவர்கள் என்னை விளக்கமறியலில் வைத்தார்கள். இந்த காரியங்களை நாங்கள் வழக்குகளை சட்ட ரீதியாக எதிர்கொண்டிருக்கிற நிலையிலே இந்த அரசியல் பழிவாங்கல் நிகழ்ச்சி நிரலுக்கூடாக அந்த நபர்கள் வந்து அதாவது சிறைத்துறையிலையும் இருக்கிற அதாவது இல்லீகல் முறைமைகளை பயன்படுத்தி அல்லது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஓட்டைகளை பயன்படுத்தி தங்களுக்கு சாதகமான அதிகாரிகளை அல்லது ஊழியர்களை மிஸ்யூஸ் பண்ணி எனது மனைவி மேலே தகாத துஷ்பிரயோகங்களை.